ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு, ஸோ லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா நம்ம ரகுராம் வீட்டில் பூஜை ஆரம்பிக்கிறாங்க. அப்போது ஜானகி நம்ம விநாயகருக்கு வந்து நகையெல்லாம் சாத்துறாங்க. உடனே பத்மா வந்து, அண்ணே எனக்கு என்னமோ இந்த நகை நம்ம வீட்டு நகை இல்லைன்னு தோணுது அப்படின்னு போதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. முக்கியமாக ஜானகி மாயா, ஏ பத்மா என்ன பேசிட்டு இருக்க, நல்ல நாளும் அதுவுமா, இது நம்ம நகை இல்லைன்னா அப்போ யார நகை? இல்லைம்மா நல்லா பாருங்கம்மா, இது நம்மளோட நகை கிடையாது அப்படின்னதும் உடனே எல்லாரும் பார்க்குறாங்க. ஆமாப்பா ரகு, எனக்கு இது நம்ம நகை இல்லைன்னு மாதிரி தான் தோணுது அப்படின்னதும் உடனே நேராக ரகுராம் வீட்டுக்கு போலீஸ் வராங்க. போலீஸை பார்த்ததும் ஒட்டுமொத்த பேரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சார், என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னதும் வீட்டுக்கு வந்த சேட்டை வந்து, சார் இதோ இந்த அம்மா தான் கடவுளோட நகையெல்லாம் வந்து என்னோட கடையில அடகு வச்சுட்டு கையெழுத்து போட்டுட்டு போனாங்க அப்படின்னதும் உடனே ரகுராம் வந்து, எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க சார், எதுக்காக இப்போ நல்ல நாளும் அதுவுமா வந்திருக்கீங்க அப்படின்னு ரகுராம் கேட்டதும், இங்க பாருங்கய்யா, நைட்டு கோவில் நகை வந்து திருட போயிருக்கு, கடைசியா உங்க அம்மா உங்க மனைவி ஜானகி அம்மா தான் கோவில்ல இருந்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, கோவில் நட சாத்தும் போது சாவியை வந்து ஐயர்கிட்ட வாங்கிட்டு இவங்க தான் சாத்திட்டே போயிருக்காங்க. அப்போ கடைசியா அவங்க கோயில்ல இருந்த விநாயகரோட சிலை எல்லாத்தையுமே திருடிட்டு போய் இந்த சேட்டு கடையில அடகு வச்சு கையெழுத்தும் போட்டு வந்திருக்காங்க. அதுக்குரிய ஆதாரம் இங்க இருக்கு அப்படின்னதும் உடனே ரகுராம் பார்த்துட்டு சம அதிர்ச்சி ஆகிறாங்க. இங்க பாருங்க, யாரோ தப்பான கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, என் மனைவி அப்படிப்பட்டவ கிடையாது அப்படின்னும் போது, ஆமா இன்ஸ்பெக்டர், இந்த சேட்டு வேணும்னு இப்படி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னதும், இங்க பாருங்கம்மா, எங்க இந்த ஜானகியம்மா என்னோட கடைக்கு வந்து கையெழுத்து போடலன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னதும், எங்க நான் சேட்டு கடைக்கு போனது நிஜம், ஆனா சாமி நகையை திருடவும் இல்லை, இவர் கடையில அடகு வைக்கவும் இல்லை, என்ன நம்புங்க அப்படின்னு போது ஜானகி, நீ சொல்லித்தான் இதெல்லாம் நாங்க நம்பணுமா அண்ணி, இதுல யாரோ வேணும்னு பண்ணிட்டு இருக்காங்க அண்ணி, நீங்க கவலைப்படாதீங்க. இங்க பாருங்க சார், எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க, எங்க அண்ணி ஒன்றும் அப்படிப்பட்டவங்க கிடையாது அப்படின்னு போதும் உடனே அந்த இடத்துல எல்லாரும் தடுத்து நிறுத்துறாங்க. சார் இங்க பாருங்க சார், நீங்க எதுவா இருந்தாலும் ஸ்டேஷன்ல வந்து பாத்துக்கோங்க, இந்த அம்மா தப்பு பண்ணுங்கிறதுக்குரிய ஆதாரம் எல்லாமே எங்ககிட்ட இருக்கு, இவங்களை கைது பண்றதை விட்டா எங்களுக்கு வேற வழி இல்லை அப்படின்னுட்டு ஜானகியை வந்து கைது பண்ணி அழைச்சிட்டு போறாங்க. ஒட்டுமொத்த பேரும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பத்மா பார்வதி செம ஹாப்பி ஆகுறாங்க. நேரா ஜானகியை ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அப்படின்னு பார்த்து புவனேஸ்வரியும் பசுபதியும் வராங்க. இதை பார்த்து ஜானகி செம அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன ஜானகி கடைசியில இப்படி கூடல வந்து மாட்டிக்கிட்ட பாத்தியா அப்படின்னு போதோ உடனே ஜானகியே அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏய் என்னடி இப்படி பேசுற, அப்ப நான் இதெல்லாம் உன் வேலையா அப்படின்னு போதும், பரவாயில்லையே சரியா கண்டுபிடிச்சிட்ட பாத்தியா, எப்படி உன்னை உள்ள தள்ளுங்கன்னு ஊரே சேர்ந்து என் குடும்பத்தையே ஒதுக்கி வச்சிங்கல்ல, எனக்கு பண்ண துரோகத்துக்கும் எங்கள் குடும்பத்தை அவமானப்படுத்தினதுக்கும் ரொம்ப கஷ்டப்படுவடி, இங்கே பாரு இனி காலம் பூரா உனக்கு களிதான் அப்படின்னதும் உடனே ஜானகி வந்து சிரிக்கிறாங்க. இங்கே பாரு அந்த கடவுளே உன்னை கைவிட்டுட்டாரு பாத்தியா அப்படின்னு நம்ம புவனேஸ்வரி சொன்னதும், இங்கே பாரு அந்த கடவுள் வேணும்னா என்னை கைவிட்டுறலாம், ஆனால் என் புருஷன் கண்டிப்பாக என்னை வெளியில எடுத்தே ஆக்குவாரு, இன்னைக்குள்ள நான் வெளியில வந்துருவண்டி அப்படின்னு போதும் அதையும் பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்படின்னு பார்த்து ரகுராம் ஊர்க்காரங்க இந்த பக்கம் நம்ம ரகுராம் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. இதை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. இங்கே பாருங்க சார், என் மனைவி அந்த கோவில் நகையை திருட இல்லை, இது சத்தியம், அவ அப்படிப்பட்டவளும் கிடையாது, ஒழுங்கா என் மனைவியை விட்டுருங்க அப்படின்னு போதும், ஆமாங்க சார், ஜானகி அம்மா இந்த ஊருக்கு இருக்கிற ஊருக்கு நிறைய தொண்டுகள் செஞ்சிருக்காங்க, அப்படிப்பட்டவங்க கண்டிப்பா சாமி நகையை திருடவே மாட்டாங்க, சாமிக்குன்னு அரவாசு நகை வாங்கி போட்டதே எங்க ஜானகி அம்மா தான் அப்படின்னு ஊர்க்காரங்களும் ஜானகி விட்டு கொடுக்காம பேசிட்டு இருக்காங்க. உடனே அங்க இருக்கிற அதிகாரி, இங்க பாருங்க சார், நீங்க எதுவா இருந்தாலும் இங்க பாருங்கம்மா, நீங்க எல்லாரும் எதுவா இருந்தாலும் கோர்ட்ஸ்ல வந்து பாத்துக்கோங்க, ஏன்னா ஆதாரம் எல்லாமே இவங்களுக்கு எகென்ஸ்டா தான் இருக்கு அப்படின்னதும் உடனே ரகுராம், இங்க பாருங்க சார், என் மனைவி திருடவே இல்லை, சொல்லப்போனா கோவில் நகையை திருடினது நான் தான், என்ன கைது பண்ணுங்க அப்படின்னு ரகுராம் சொன்னதும் புவனேஸ்வரி அதிர்ச்சி ஆகிறாங்க. இதை கேட்ட உடனே மணி வந்து, என்ன பேசிட்டு இருக்கீங்க மச்சான், இங்க பாருங்க என் மச்சான் ஒன்றும் அப்படிப்பட்டவர் கிடையாது சார், உண்மையிலேயே சொல்லப்போனா அந்த கோவில் நகையை திருடினது நான் தான், என்ன கைது பண்ணுங்க அப்படின்னு இந்த பக்கம் நம்ம மணி வந்து ஆதரவா நிற்கிறாங்க. உடனே நம்ம மாயா வந்து, மாமா என்ன பேசிட்டு இருக்கீங்க மாமா, இங்க பாருங்க கோவில் நகையை திருடினது என் மாமா ஒன்றும் கிடையாது, நான் தான் திருடினேன், இன்ஸ்பெக்டர் என்ன கைது பண்ணுங்க அப்படின்னு போதும் இந்த பக்கம் பார்த்தோம்னா இந்த ஊர்க்காரங்க எல்லாருமே ஒன்று கூடி, இங்க பாருங்க எங்க ரகுராம் வீட்டுக்காரங்க வந்து ரொம்ப நல்லவங்க, அதனால ரகுராம் ஐயா வீட்டில இருந்து யாரும் இந்த நகையை திருடலை, நாங்கள் தான் நகையை திருடணும், இங்க பாருங்க ஐயா எங்களை நீங்க கைது பண்ணுங்க அப்படின்னு ஊர்க்காரங்க எல்லாருமே ஒட்டுமொத்த பேரும் ஜானகிக்கு ஆதரவா அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனேயே வந்து நம்ம புவனேஸ்வரி குடும்பம் ஆடி போய் நின்றுட்டு இருக்காங்க. ஜானகி சிரிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து உடனே அதிகாரி வந்து, என்னங்க இது இப்படி குடும்பம் திரண்டு வந்து ஒருத்தங்களுக்கு ஆதரவா நின்று பேசுறத பார்த்துருக்கேன், ஆனா முதல் தடவையா ஊரே ஒருத்தங்களுக்கு ஆதரவா பேசுதுன்னா கண்டிப்பா இந்த அம்மா திருடி இருக்க மாட்டாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனா சாட்சி ஆதாரங்கள் எல்லாமே இவங்களுக்கு எதிர்ப்பா இருக்கும் போதோ ஒரு அதிகாரியா என்னால எதுவும் பண்ண முடியாதுங்க அப்படிங்கிறாங்க. உடனே நம்ம ரகுராம் வந்து, இங்க பாருங்க தப்பு பண்ணாத ஒருத்தங்க நாங்கள் கோர்ட்ஸ் படி ஏற விட மாட்டோம், எங்களை மீறி நீங்கள் இவங்களை கொண்டு போகவும் முடியாது அப்படின்னதும் விளக்கம் தெரிஞ்சு ஜட்ஜையாவே ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க.
உடனே எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. இங்கே பாருங்க, நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நான் கேள்விப்பட்டேன். இப்படி ஊரே ஒருத்தங்களுக்காக ஒன்று கூடி திரண்டு நிற்குதுன்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்க அந்த தப்பை பண்ணியிருக்க மாட்டாங்க. அதனால உங்கள் மேலே எந்த ஒரு தப்பு இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்கு நான் ஒரு வாய்ப்பு தரேன். அவங்களோட பெயிலுக்கு எல்லா ஃபார்மாலிட்டிஸும் வந்து நானே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். அவங்கள ஒழுங்காக வெளியில் விட்டுருங்க அப்படின்னு போது புவனேஸ்வரி மண்டையில் கல்லை தூக்கி போட்ட மாதிரி போயிடுது. ஸோ உடனே நம்ம ஜானகியை வந்து வெளியில் விட்டுடுறாங்க. அப்படின்னு பார்த்து ஊர் மக்களுக்கும் புவனேஸ்வரி எல்லாருக்கும் நம்ம ஜானகி வந்து எல்லாருக்கும் அந்த இடத்துல கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா, இப்படி ஊரே உங்களுக்காக திரண்டு வந்திருக்குன்னு சொன்னால் உண்மையிலேயே நீங்கள் பெரிய மனுஷன் தான், கண்டிப்பாக தப்பு பண்ணியிருக்க மாட்டீங்க. அதே போல் எப்படியாச்சும் இந்த ஒரு நாளைக்குள்ளே நீங்கள் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிற டைம் படி உங்கள் மேலே எந்த தப்பு இல்லைன்னு நிரூபித்து கோவில் நகையை வந்து மீட்டு கொடுக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு அப்படின்னதும் கண்டிப்பாங்க ஐயா, அம்மனோட சாமியோட நகையை திருடுற அளவுக்கு நான் அவ்வளவு மோசமான பொம்பளை கிடையாது. நான் எப்படியாச்சும் நகையை வந்து மீட்டு கொடுக்குறேன் அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல அந்த அதிகாரியும் சரின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இந்த பக்கம் நம்ம புவனேஸ்வரிக்கு பசுபதிக்கு என்ன பண்ணுறேன்னு முடியாமல் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஜானகி ஊர்க்காரங்களுக்கு ரொம்ப நன்றி, எங்கள் எல்லாருமே என்ன நான் தான் விநாயகரோட நகையை வந்து திருடுனேன்னு தப்பாக நினச்சிடுவீங்களோன்னு நான் அவங்க எல்லாரையும் தப்பாக நினச்சிட்டேன். எனக்கு ஆதரவாக வந்து பேசுனதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னதும் இங்கே பாருங்கம்மா, இந்த ஊருக்கே படி அளக்கிற குலதெய்வமா நீங்கள், உங்களை போய் நாங்கள் தப்பாக நினைப்போமா என அந்த கடவுளே வந்து சொன்னாலும் கண்டிப்பாக நாங்கள் நம்ப மாட்டோம்மா. அதே மாதிரி நம்ம சாமியோட நகையை வந்து வேற யாரோ திருட்டு பசங்க தான் திருடிட்டு உங்கள் மேலே பழி போட்டிருக்காங்கம்மா, அதை முதல்ல நாம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு எல்லாரும் நம்ம ஜானகிக்கு ஆதரவாக அந்த இடத்துல நின்று பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஜானகி நேராக ரகுராமை பார்த்து அழுதுட்டு இருக்காங்க. ரகுராம் அழுகையாக அடக்க முடியாமல் அங்கேருந்து கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் புவனேஸ்வரியும் பசுபதியும் அசிங்கப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. பாத்தியா, நான் தான் சொன்னேன்ல அந்த கடவுள் என்ன கைவிட்டுடலாம், ஆனால் என் புருஷன் இருக்கும் வரைக்கும் என்னையும் சரி என் குடும்பத்தையும் சரிடி உன்னால் அசைக்கவே முடியாது அப்படின்னு ஜானகி மாஸ் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரொமோ முடிஞ்சிடுது. ஸோ மறக்காம ஒரு லைக் போட்டுட்டு.